நமது மரியாதை என்பது நாம் பயன் பயன்படுத்துகிற வார்த்தைகள் இருக்கிறது, நாம் பேசுகிற வார்த்தைகள், அதோட அந்த வார்த்தைகளின் தரத்தில் தான் நமது மரியாதை இருக்கிறது. அதனால் வந்து ம நம்ம வந்து பேசுகிற வார்த்தைகளில் ஒரு தரமான வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலம் நமது மரியாதையை நாம் தான் வந்து உருவாக்குகிறோம், பிறருக்கு வெளிப்படுத்துகிறோம். நம்முடைய தரம் என்ன, நமது தகுதி என்ன என்பது நாம் பயன்படுத்துகிற வார்த்தைகளிலிருந்தே கண்டுபிடிச்சிடலாம். அதனால் வந்து கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. மனசுக்குள்ளே கூட கெட்ட வார்த்தைகளை வந்து பயன்படுத்தாமல் ஒரு தரமான தகுதியான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா நிறைய புத்தகங்கள் படிக்கணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனசு கெட்டு போகாமல் இருக்கணும்னாக்கா, மனசில் வந்து ஒரு தகுதி குறைவான கெட்ட வார்த்தைகள்லாம் உள்ளே நுழையாமல் இருக்கணும் அப்படின்னா புத்தகங்கள் படிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் மனசில் கூட ஒரு கெட்ட எண்ணம் நுழையாமல் பார்த்துக்க முடியும். புத்தகங்கள் படிப்பது என்பது ஒரு பயிற்சி, மனசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி, மூளைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. மூளை வந்து வலிமை அடையும் புத்தகம் படிக்கும்போது. அப்போ தான் வந்து மூளை வந்து மூளைக்கு அது ஒரு வலியை தரும். அந்த வலி தான் நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம போகும், பேச வைக்கும், நல்ல விஷயங்களை நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வைக்கும். அதனால் வந்து நம்ம வந்து மனசில் வந்து மனசில் கெட்ட வார்த்தைகள் நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்கு புத்தகம் படிக்காமல் இருப்பதும் ஒரு காரணம், மிகப்பெரிய காரணமாக இருக்கும். புத்தகம் படிக்கணும், கஷ்டப்படு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழணும், நாம் வந்து ஒரு தரம் மிகுந்தவராக, ஒரு தகுதியானவராக வாழ வேண்டும். தகுதியான வார்த்தைகளை பேசணுன்னா அது ரொம்ப எளிது கிடையாது. அதுக்காக நீங்கள் வந்து உழைக்கணும், புத்தகம் படிக்கணும். அப்போ தான் வந்து தகுதியான வார்த்தைகளை பேச முடியும். உடற்பயிற்சி செய்யணும். புத்தகம் ப உடற்பயிற்சி செய்தால் தான் புத்தகம் படிக்கிற ஆர்வமே வரும். புத்தகம் படித்தா தான் நல்ல வார்த்தைகளை நம்ம மனசில் ஒரு நல்ல வார்த்தைகள் ஏற்படும். அப்போ தான் நல்ல வார்த்தைகள் வரும்போது தான் நாம் வந்து உயர்ந்தவர் என்கிற எண்ணமே நமக்கே ஏற்படும். அப்போ தான் மற்றவங்க அதை நம்புவாங்க, மற்றவங்களும் நம்ப மற்றவங்களுக்கும் அந்த எண்ணம் வரும். அதனால் நல்ல வார்த்தைகளை நம்ம மனசுக்குள்ளே ஏற்படுத்தணும்னா நிறைய புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படித்தா தான் டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரமாச்சும் ஒரு மணி நேரமாச்சும் புத்தகங்கள் படிக்கணும். அது வந்து நம்ம மனசை பாதுகாக்கிறதுக்கான ஒரு பயிற்சி, மனதை பாதுகாப்பதற்கான, மனதை தூய்மைப்படுத்துவதற்கான. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது மனதை தூய்மைப்படுத்துவதற்கான பயிற்சி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா புத்தகம் படிப்பதிலிருந்து தான் கிடைக்குது. புத்தகத்தை வந்து நீங்கள் வந்து மொபைல் ஃபோனில் பார்க்குறத விட, ஒரு லேப்டாப்பை பார்த்து படிக்கிறத விட புத்தகமாக, காகித புத்தகமாக படிப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து ஒரு மொபைல் ஃபோன் அதை நீங்கள் புத்தகமாக படிப்பது அதை விட சிறந்தது காகித புத்தகம். காகித புத்தகத்தில் வந்து படிக்கிறது தான் சிறந்தது. ஒரு புத்தக அனுபவம், புத்தகத்தினால் கிடைக்கக்கூடிய ஒரு பயன்கிறது அதனால் அதில் தான் உங்களுக்கு கிடைக்கும், முழுமை முழுமையாக கிடைக்கும். அதனால் வந்து புத்தகம் படிப்பது என்பது மான நமது தரத்தை உயர்த்த உயர்த்தும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமது தரத்தை உயர்த்த வேண்டுமென்றால் புத்தகம் படிக்கணும். படிக்காமல் இந்த தரத்தை, நமது தகுதியை உர உயர்த்தவே முடியாது. நமது வார்த்தைகளின் தரத்தை உயர்த்த முடியாது. நம்ம நல்ல வார்த்தைகளை பேசணுன்னா அதற்காக நாம் கஷ்டப்பட்டால் தான் முடியும். அதற்காக புத்தகம் படித்தால் தான் முடியும். புத்தகம் படிக்கணும்னா உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யணுன்னாக்கா உணவு கட்டுப்பாடு இருந்தால் தான் உடற்பயிற்சி செய்ய முடியும். எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது.
எதற்காக இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தகம் படித்தால்தான் நமது மனது தூய்மையாக இருக்கும் அப்படின்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகில் எல்லாருமே வந்து ஒரு அழிவு சிந்தனையோடு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இயற்கையை சுரண்டி ஒரு வன்முறை உணர்ச்சியோடு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்மளாம் மனுஷங்களாக வாழலை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாமெல்லாம் வாழ வேண்டுமென்றால் மனுஷங்களாக இருந்தால் முடியாது. நம்மெல்லாம் மிருகமாக மாறிவிட்டோம். நம்மெல்லாம் வந்து பேய்களாக மாறிவிட்டோம். மிகப்பெரிய வலிமையை நோக்கி எல்லாருமே வந்து ஒரு பயங்கரமான வலிமையை நோக்கி அது இருந்தால் தான் முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழணும் அப்படின்னா உயிரை பணயமாக வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனுஷங்க மேலே வெறுப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வெறுப்பு அதிகமாக இருக்குது. யார்கிட்டையுமே நமக்கு பேசவே விருப்பம் இல்லை. அதனால் வெறுப்போடையும் மனுஷங்க மேலே உள்ள பழி உணர்ச்சியோடையும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எப்படியா வாழ்ந்து விட வேண்டும், யாரை அழித்தாவது நம்ம வாழ்ந்துடணும், இந்த இயற்கையை சுரண்டியாவது நாம் சொகுசாக வாழ்ந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து வன்முறை உணர்ச்சி, ஒரு உரம், ஒரு அன்பு பாசம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் புத்தகம் படிக்கலைன்னா இயல்பாகவே உன் மனசில் கெட்ட வார்த்தைகள் தான் வரும். ஏன்னா காரணம்னா மனுஷங்களை நீ நேசிப்பதற்கு இங்கே வந்து வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கிறது. அப்போ மனுஷங்களை நேசித்தாதான் மனசில் நல்ல வார்த்தைகளே வரும். மனசில் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா மனுஷங்களை நேசிப்பது குறைவாக இருக்கிறது. அதனால தான் கெட்ட வார்த்தைகள், வார்த்தைகளின் தரம் குறைந்து போவதற்கு அதனால. அதனால் மனுஷங்களை நேசிக்கணும் அப்படின்னா புத்தகம் படிக்கணும் இந்த இயந்திர அறிவியல் உலகில். அப்போ தான் மனுஷங்க மனசுக்குள்ளே நல்ல வார்த்தை வரும், வார்த்தையிலையும் நல்ல வார்த்தைகள் வரும். புத்தகம் படிப்பதன் மூலம் வார்த்தைகளை உச்சரிப்பதற்காக நாம் பயிற்சி எடுக்கிறோம். வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான பயிற்சி நமக்கு கிடைக்குது, நம்ம வாய்க்கும் கிடைக்குது, மூளைக்கும் கிடைக்குது. அதனால் இந்த அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்கள மேலே மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு வெறுப்போட பழி உணர்ச்சியோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அடிமைப்படுத்துகிறாங்க. வேலைகளை பார்த்திங்கன்னா யாரோ நம்மளை அடிமைப்படுத்துவாங்க, வேலை வாங்குவாங்க எட்டு மணி நேரம், அதை செய் இதை செய், கஷ்டமான வேலைகளை வேலை வாங்குவாங்க. உயிரை பணயமாக வச்சு வேலை செஞ்சிகிட்டு இருக்கோம். அப்போ மனுஷங்க மேலே நமக்கு எவ்வளோ கோபம் இருக்கும். எல்லாருமே உயிரை பணயமாக வச்சு தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டே இருக்கோம். ஒரு ரோட்டில் போனால் கூட நமக்கு பாதுகாப்பு இல்லை, எந்த நேரத்துலையும் நமக்கு விபத்து ஏற்படலாம். நோய்களோடு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனுஷங்க மேலே அப்போ நமக்கு எவ்வளோ வெறுப்பு இருக்கும். மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம், கஷ்டப்படுறோம். மகிழ்ச்சி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம், கடினமாக உழைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ மனுஷங்க மேலே எவ்வளோ வெறுப்பு இருக்கும், பழி உணர்ச்சி இருக்கும். அப்போ மனுஷ மனசுக்குள்ளேயும் சரி வாயிலையும் சரி கெட்ட வார்த்தைகள் எளிதாக வந்துவிடும். அதை தடுக்கவே முடியாது. அப்போது அதை தடுக்கணும் அப்படின்னா புத்தகம் படி, நல்ல வார்த்தைகளை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதற்கான பயிற்சி தான் புத்தகங்கள். புத்தகங்களே நல்ல புத்தகங்களை படிக்கணும், ஆபாச புத்தகங்களை படிக்கக்கூடாது. அது வந்து கெட்ட வார்த்தைகளை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்கிற பயிற்சி அது கொடுத்து விடும். அதனால் நல்ல புத்தகங்களை படிக்கணும். அப்போ தான் வந்து நல்ல வார்த்தைகளை எப்படி உச்சரிப்பது, வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான பயிற்சி மூளைக்கு கிடைக்கும், வாய்க்கு கிடைக்கும். ஏன் அதுவே வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து போயிடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துவிடும். அங்கே வந்து தொழிற்சாலை கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது.
பணம் எனும் நடைமுறை கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. அங்குள்ள மக்கள் வந்து மனுஷங்கள் மீது அன்போடு பேசுவதற்கு நிறைய வாய்ப்புள்ள இடம். ஆடல் பாடல் விளையாட்டு சந்தோஷமாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பழி உணர்ச்சி இருக்காது. மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு பழி உணர்ச்சி இருக்காது. ஏன்னா அங்கே யாரும் யாரையும் கஷ்டப்படுத்தவும் மாட்டாங்க, இடையூறு செய்யவும் மாட்டாங்க. ஆனால் நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இப்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்க மனுஷங்களை இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது நீ படி, இப்போ சின்ன பிள்ளைகளை என்ன பண்ணுறோம், படி, நாலு மணிக்கு எழுந்திரிச்சு படி படி, தேர்வு, அப்போ அவங்கள கஷ்டப்படுத்துகிறோம். அப்போ தான் நீ நல்லா இருப்ப, படி படி அப்படின்னு சொல்லி. அது மாதிரி வேலை, எட்டு மணி நேரம் வேலை, பத்து மணி நேரம் வேலை. அப்புறம் வந்து நிறைய நிறைய வந்து அப்போது எல்லா நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது. நிறைய இங்கே குற்ற செயல்கள் நல்லா பெருகி போச்சு. ஆனால் மனுஷங்க மேலே உள்ள வெறுப்பு ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. அப்போ ஒருத்தர் ஏழையாக இருக்கார், ஒருத்தர் நடுத்தர, அப்போ வந்து ஒருத்தர் உயர்ந்த பணக்காரராக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார். ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் எல்லாராலையும் சாப்பிட முடியல, பணம் உள்ளவங்களால தான் சாப்பிட முடியுது. ஒரு த ஒரு நல்ல சுகாதாரமான வாழ்க்கையை வந்து பணம் உள்ளவங்க தான் வாழ முடியுது. அப்போ இந்த மனுஷங்க மேலே மனுஷங்களுக்கு வெறுப்பு வருது. இதில் அடிமைத்தனம் வேறு, யாருன்னே தெரியாது. நமது மேலதிகாரி நம்ம வேலை வாங்குவார், அவர் சொல்கிறத செய்யணும், அவர் நம்மளை திட்டுவார். அப்போ நம்ம இந்த மனுஷங்க மேலே நமக்கு பழி உணர்ச்சி, கொலை உணர்ச்சி அதிகமாகத்தான் செய்யும். மனுஷங்கக்கிட்ட பேசுகிறது கூட நமக்கு நேரம் இல்லை, அவகாசம் இல்லை, வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்போ வெறுப்பு தான் ஜாஸ்தியாகும். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் என்னென்னா மனுஷங்கிட்ட பேசுறதுக்கு நிறைய வாய்ப்பு. மூணு மணி நேரம் தான். அவங்கவுங்க தனித்தனியாக விவசாயம் பார்க்க போகிறாங்க. யாரும் யாரையும் வேலை வாங்க போகிறதில்ல, யாரும் யாரையும் தொழிலில் அடிமைப்படுத்த போவதில்லை, வேலை வாங்க போவதில்லை. அங்கே வயசுக்கு மரியாதை. இங்கே எங்கே இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து வயசுக்கு மரியாதை கிடைக்கும். ஏன்னா யாரும் யாரையும் வேலை வாங்க போகிறதில்ல. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு எட்டு வயசுக்கு மேலே எல்லாத்துக்கும் விவசாய நிலம் கொடுத்துருவோம், அவங்க கொடுத்துருவாங்க. அவங்க வந்து அதில் சுதந்திரமாக நீங்கள் உழைச்சிக்கலாம், சுயமரியாதையோடு நீங்கள் உற்பத்தி செய்து கொள்ளலாம் உணவை. ஆனால் இப்போ இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நம்ம உயர்திகா உயரதிகாரி இருக்காங்களோ, நம்மளோட சின்னவங்களாக இருப்பாங்க, வயசில் சின்னவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்மளை வேலை வாங்கிட்டு இருப்பாங்க, திட்டுவாங்க, பயமுறுத்துவாங்க, அச்சுறுத்துவாங்க, ஒழுங்காக வேலை செய்யுங்க, இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கிடுவேன்றவாங்க. உங்களை பற்றி நான் வந்து மேலிடத்தில் த பொய்யா ரிப்போர்ட் கொடுத்துருவேன், இல்லை ரிப்போர்ட் கொடுத்துருவேன், நீங்கள் ஒழுங்காக வேலை செய்யலை அப்படின்ட்டு இந்த மாதிரி அச்சுறுத்துவாங்க. நம்மளோட சின்ன வயசாக இருக்கும். ஒரு ஐம்பது வயசில் இருக்கிறவரை வந்து ஒரு முப்பது வயசு பையன் வந்து உயரதிகாரி நிறைய படித்து உயரதிகாரி ஆயிடுவான். அவன் வந்து ஐம்பது ஐம்பது வயசு மதி மதிக்கத்தக்க ஒருவரை வந்து மிரட்டிக்கிட்டு இருப்பான். அப்போது நமக்கு வந்து மனுஷங்க மேலே வெறுப்பு வருமா வராதா? ஒரு கொலை உணர்ச்சி வருமா வராதா? அன்பு பாசம் எப்படி ஏற்படும்? அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது பழி உணர்ச்சிகள், கொலை உணர்ச்சி, அழிக்கணும் மனுஷங்களை, மனுஷங்க அழிக்கணும், எப்படியாவது கொல்லணும், இவனு நம்மளை அடிமைப்படுத்துகிறான், நம்மளை வேலை வாங்குற இந்த யாருன்னே தெரியாது, நீ சொந்தமா மாமனா மச்சானா, நீ என்ன ஏன் வேலை வாங்குற, என் அக்காவா தங்கச்சியா, நீ என்ன வேலை வாங்கிட்டு இருக்கிற, உனக்கு என்ன அறிவு, தற்கூரிகளாக இருப்பான். தொழில் தான் அவனுடைய திறமையாக இருக்கும். மற்ற விஷயத்தில் பார்த்தா தற்கூரி, ஒரு அளவும் தெரியாது, ஒரு உலக விவரம் ஒரு மயிரும் தெரியாது. ஆனால் நம்மளை வந்து வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. அதை செய் இதை செய், திட்டிகிட்டு இருப்பான், திட்டிகிட்டு இருப்பாங்க.
அப்போ நமக்கு கோபம் வருமா வராதா? அப்போ இந்த மனுஷங்க மேலே நமக்கு எப்படி அன்பு வரும், பாசம் வரும்? அதனால தான் இந்த வெறுப்பு தான் அதிகமாக. அப்போ வந்து இயல்பாகவே நமக்கு கெட்ட வார்த்தைகள் தான் அதிகமாகும். மனசுக்குள்ளேயும் சரி, வார்த்தைகளையும் சரி, பேச்சுலேயும் சரி, கெட்ட வார்த்தைகள் தான் அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த கெட்ட வார்த்தைகளை தடுக்கணும் அப்படின்னா புத்தகம் படிக்கணும். நல்ல வார்த்தைகளை உச்சரிப்பதற்கான பயிற்சி புத்தகங்களிலிருந்து தான் கிடைக்கும். நல்ல மனுஷங்ககிட்ட பேசணும், நல்ல வார்த்தைகள் பேசுகிறவர்களிடம் பேச வேண்டும், பழக வேண்டும். அப்போ தான் மனசை தூய்மையாக வச்சுக்க முடியும். புத்தகம் படிக்கணும். அப்புறம் நாம் பேசுகிற உறவு முறை, நமது உறவு முறை நல்ல வார்த்தைகளை, நல்ல சிந்தனை உடையவர்களை, நல்ல அறிவுபூர்வமாக பேசுகிறவர்களிடம், பகுத்தறிவு உடையவர்களிடம் நாம் வந்து பழக வேண்டும். மூட நம்பிக்கை உடையவர்களிடம் பழகக்கூடாது. அது ஒரு தொத்து வியாதி. அதனால் அவங்ககிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும். மாஸ்க் போட்டு பேசணும். பகுத்தறிவு என்கிற அந்த மாஸ்க் போட்டு, முகமூடி போட்டுட்டு தான், முகக்கவசம் போட்டுட்டு தான் இந்த மூட நம்பிக்கை உடையவரிடம் பழக வேண்டும். கெட்ட வார்த்தை பேசுகிறவரிடம் பழக வேண்டும். கெட்ட எண்ணம் பழகுற இருப்பவர்களுக்கு த எதிர் அது அவர்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக்கொள்ள நாம் முகக்கவசம் அணிய வேண்டும். பகுத்தறிவு என்கிற நல்ல பண்பு என்கிற அந்த முகக்கவசத்தை அணிய வேண்டும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நமக்கு வெறுப்பு தான் மனுஷங்க மேலே. நீங்கள் புத்தகம் படிக்காமல் இருந்தால் உனது வெறுப்பு என்பது கெட்ட வார்த்தைகளாக வெளிப்படுத்து வெளிப்பட்டுவிடும். அதனால் உன்னை கட்டுப்படுத்தி நல்ல சிந்தனைகளை, நல்ல வார்த்தைகளை உச்சரிக்க வேண்டும். மனசுக்குள்ளே கூட கெட்ட வார்த்தைகள் நுழைந்து விடக்கூடாதுன்னா நீ புத்தகம் படிக்கணும். தினமும் ஒரு மணி நேரம் நீ புத்தகம் படித்து தான் ஆகணும். நீ சோம்பேறித்தனம் பட்டால் உன் மனசு கெட்டு போயிடும். உன் மனம் என் மனம் முழுவதும் குப்பைகளாக மாறிவிடும். உன் மனசு நார ஆரம்பிச்சிடும். கெட்ட வார்த்தைகளால் உனது மனம் நார ஆரம்பித்துவிடும். அதனால் வந்து மனசு மனசு நாறும்போது அது வாயு நாறும். மனசில் உள்ள நாற்றம் தான் வாயில் வெளிப்படும். அதனால் வந்து மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, வாய் தூய்மையாக இருக்கும். புத்தகம் படிங்க, மனசு தூய்மையாக இருக்கும். நல்ல வார்த்தைகளை நல்ல நல்ல வார்த்தைகளை கற்றுக் கொடுக்கிற, நல்ல வார்த்தைகளை உச்சரிப்பதற்கு பயிற்சி தருகிற புத்தகங்களை படிங்க. மனசு இந்த இயந்திர அறிவியல் உலகில் அது ஒரு மருத்துவம், அது ஒரு பாதுகாப்பு கவசம். புத்தகம் என்பது ஒரு பாதுகாப்பு கவசம். ஆனால் இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் யாரும் யாரையும் வேலை வாங்க போகிறதில்ல. அவங்கவுங்க எட்டு வயசுக்கு மேலே உள்ள ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிவை அழிவை சந்திக்கும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வரும். பள்ளிக்கூடங்கள் எல்லாம் மூடப்படும், கல்லூரிகள் எல்லாம் மூடப்படும், புத்தகங்கள் எல்லாம் ஓரங்கட்டப்படும், தொழிற்சாலைகள் எல்லாம் மூடப்படும், மின்சார உற்பத்தி இருக்காது, பணம் என்னும் நடைமுறை இருக்காது, விற்பனை, வியாபாரம், ஏற்றுமதி, இறக்குமதி இதெல்லாம் இருக்காது, போக்குவரத்து வாகனங்கள் எதுவுமே செயல்படாது. எல்லாருமே அவங்கவுங்க தேவைக்காக எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் ஒரு ஊர், எல்லாருமே கிராமம் கிராமமாக வாழ ஆரம்பிப்பார்கள். எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருவருக்கும் இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் கொடுக்கப்படும். யாரும் யாரையும் வேலை வாங்க வேண்டிய வேலை வாங்க வேண்டிய அவசியம் தேவையில்லை. அது வந்து எளிதான வேலை கூட. அதனால தான் அவங்க வேலை வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க செய்கிற வேலை என்னது? உணவு உற்பத்தி. அதுவும் எளிதான விவசாயம். காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பருப்புகள், பயிர் வகைகள், கடலைகள், தேன், பால், மோர், தயிர் இதை உற்பத்தி செய்கிற ஒரு விவசாயம். நெல், தானியங்களெல்லாம் அவங்க உற்பத்தி செய்ய மாட்டாங்க. தானியங்களெல்லாம் உற்பத்தி செய்கிறது வந்து நம்ம நம்ம தலையிலே நம்ம மண் வாரி போட்டுக்கிறது தான். அது ஒரு நஞ்சு உணவு. நஞ்சு உணவு. தானியம் என்பது நஞ்சு உணவு, விஷம். அதை சாப்பிடக்கூடாது, வாழ்க்கையை கெடுத்துரும்.
அதனால் அதை சாப்பிடாம அப்போ இயற்கை இந்த விவசாயத்தை பார்க்குறதுக்கு யாரும் யாரையும் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு கொய்யா மரம், மாமரம், பலா மரம், ஆரஞ்சு மரம், அன்னாசி மரம் இதெல்லாம் வளர்க்குறதுக்கு யாரும் நீ அதுக்கு தண்ணி ஊற்று, இது தண்ணி, இதெல்லாம் யாரும் வேலை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்கவுங்களே செஞ்சுக்கலாம். அப்போ தனித்தனியாக சுதந்திரமாக பிறர் யாரும் வேலை வாங்காமல் அடிமைத்தனம் இல்லாமல் அந்த தொழில் செய்கிற நடைமுறை இது வந்து அங்கே நடைபெறும். அப்போ மனுஷங்க மேலே மனுஷங்க யாரும் மற்றவங்களுக்கு மரியாதை குறைவாக நடந்துக்கிறதுக்கு அங்கே வாய்ப்பு இல்லை. வயசில் சின்னவங்க வயசில் அதிகமானவங்கள வேலை வாங்குற அந்த நடைமுறை இந்த உலகத்தில் இருக்கலாம், நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருக்கலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. அதனால் அங்கே வந்து மக்கள் வந்து தொழில் தொழிலில் நடைபெறுகிற அந்த அடிமைத்தனம், அச்சுறுத்தல், மிரட்டல் இதெல்லாம் அங்கே கிடையாது. அதனால் சுயமரியாதையோடு வாழ்வார்கள். மனுஷங்க மேலே மதிப்பு அதி அதிகமாகும். மனுஷங்க நல்லவங்க தான் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு உருவாகும். மனுஷங்கள்ட்ட அப்போ எதுக்கு யார் வந்து அந்த ஒரு உறவு முறை அடிப்படையாக கொண்டு தான் வேலை வாங்குவாங்க. ஒரு ஒரு அம்மா வந்து பையனை வேலை வாங்குவாங்க, ஒரு மனைவி வந்து கணவனை வேலை வாங்குவாங்க, ஒரு அப்பா வந்து பையனை வேலை. இது உறவு முறை அடிப்படையாக கொண்டது, உறவை அடிப்படையாக கொண்டது, உரிமையை அடி அந்த உறவை அடிப்படையாக கொண்டு ஒரு உரிமை வரும். அது மென்மையான வேலையாக தான் இருக்கும். ஒரு அன்பு பாசத்தோடு நம்ம மற்றவங்கள வேலை வாங்குற வேலை இருக்குல்ல, அது மென்மையான வேலையாக தான் இருக்கும். ஆனால் தொழிலில் மற்றவங்க நம்மளை வேலை வாங்குறாங்க பாருங்கள், அது கடினமான வேலை. அப்போ கடினமான வேலை வாங்கும்போது அவர்கள் நம்மளை மிரட்டினா தான் நம்ம வேலை, நமக்கு ஒரு பயம் அவங்களுக்கு மேலே வரணும், ஒரு அச்சுறுத்தல் வந்தால் தான், ஒரு பயந்து போனால் தான் நம்ம வந்து அந்த வேலையை செய்வோம். கடினமான வேலைகளை செய்வதற்கு நமக்கு ஒரு அச்சுறுத்தல் தேவை. ஒன்று இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கி விடுவாங்க, சாப்பாட்டுக்கு பைசா கிடைக்காம போயிடும், பணம் இல்லாமல் போயிடும், பட்னியாக கிடப்பீங்க, உங்கள் குடும்ப பட்னியாக கிடக்கும். இந்த அச்சுறுத்தல் நமக்கு தொழிலில் தேவைப்படுகிறது, தொழிலில் ஒரு வேலையை செய்வதற்கு தேவைப்படுகிறது. ஆனால் குடும்ப உறவுகள், ஒரு அம்மா வந்து அன்போடு ஒரு வேலையை சொல்கிறாங்களா, அந்த வேலை எளிதான வேலையாக தான் இருக்கும். அன்போடு நம்மக்கிட்ட கேட்குற உதவிகள் இருக்குல்ல, அது எளிதாகத்தான் இருக்கும். குறைஞ்சி கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடிய வேலையாக தான் இருக்கும். உதவிங்கிறது என்னது, அம்மா அம்மா வந்து ஒரு பையனை ஒரு வேலை செய்ய சொல்கிறாங்கன்னா அது ஒரு உதவி. உதவியை கேட்குறாங்க, உரிமையோடு கேட்குறாங்க. டே அதை எடுத்து கொடுறா, அதை அதை போய் அதை போய் வாங்கிட்டு வா, அவங்ககிட்ட போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது உரிமையோடு சொல்கிற வேலை, உரிமையோடு கேட்கிற உதவி, உதவி கேட்பதற்கான உரிமை. அது கொஞ்ச நேரம் தான், ரொம்ப நேரம் செஞ்சால் அது வேலை, கொஞ்ச நேரம் செஞ்சால் தான் உதவி. உதவின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷத்தில் அந்த வேலை முடிஞ்சிடணும், அது வந்து உதவி. ரொம்ப நேரமாக ஒருத்தருக்காக வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா அது பேர் உதவி கிடையாது, அது பேர் வேலை. அதற்கு வந்து ஊதியம் கொடுக்கணும். அதனால் உறவு முறையை வந்து நம்மக்கிட்ட வாங்குகிற வேலைங்கிறது உதவியை அடிப்படையாக கொண்டது. கொஞ்ச நேரத்தில் முடியணும். பிறருக்காக நாம் செய்யக்கூடிய உதவி என்பது ரொம்ப நேரம் செய்கிற வேலையாக இருக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் செய்வதாக இருக்க வேண்டும். அதுக்கு தான் நன்றி, உதவிக்கு தான் நன்றி சொல்லுவாங்க. ரொம்ப நேரம் ஒரு வேலையை நம்ம பிறருக்காக செய்கிறோன்னா அதுக்கு நன்றி போதாது, நன்றி பத்தாது, அதுக்கு அதுக்கு ஈடாக ஏதாவது ஊதியம் கேட்கணும். அது இந்த இய இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் அவங்க யார், அவங்க வந்து தொழிலில் பார்த்திங்கன்னா யாருக்கிடையும் வேலை பார்க்க போகிறதில்ல. அப்புறம் அன்போட அப்புறம் அவங்கவுங்க தனித்தனியாக குடிசைகளில் வசிக்க போகிறார்கள், ஒரு கூட்டு குடும்பமாக குடும்பமாக வசிக்க போகிறார்கள். ஒரு வளாகத்திற்குள் கு ஒருவருக்கொருவர் அன்போடு பாசத்தோடு பிறருடைய ஆடல் பாடல் மகிழ்ச்சி மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான் அவங்களுக்கு வேலையே.
அந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு வந்து மனுஷங்க மேலே வெறுப்பு வராது, மனுஷங்க மேலே பழி உணர்ச்சி வராது, மனுஷங்க மேலே பாசம் தான் வரும், ஆசை தான் அதிகரிக்கும், நேசம் தான் அதிகரிக்கும். ஏன்னா ம மனுஷங்க சந்தோஷமாக பாட்டு பாடணும், கதை பேசணும். அப்போ எல்லாத்துக்கும் மற்றவங்க தேவையில்லை. ஒருத்தர் மட்டும் தனியாக பாட்டு பாட முடியாதுல்ல, ஒருத்தர் மட்டும் கதை சொல்ல முடியாதுல்ல தனியாக. அப்புறம் கதை சொல்லணுன்னா கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, பாட்டு பாடுறாருன்னா அதை கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல, பிறர் பாடுவதை கேட்பதற்கு ந இன்னொருத்தர் தேவை இருக்குல்ல. அப்போ மனுஷங்க மனுஷன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனுஷங்க தேவைங்கிற ஒரு உணர்ச்சி அவங்களுக்கு இருக்கும். நாம் விளையாடுவது தனியாக விளையாட முடியாதுல்ல, விளையாடுறது சந்தோஷமான விஷயந்தான், தனியாக விளையாட முடியுமா? அப்போ விளையாடுறதுக்கு மற்றவங்களும் தேவைப்படுறாங்கல்ல, அப்போ மற்றவங்க தேவைப்படுறாங்கல்ல. அப்போ அந்த வகையில் வந்து மனுஷங்களோட தேவையை உணர்ந்தவர்களாக மகிழ்ச்சியாக நாம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு மனுஷங்க நமக்கு தேவை அப்படிங்கிற அந்த உணர்ச்சி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்கும். மறுபடியும் வயசு அதிகமானவங்க பெரியவங்க, வயசுல குறைஞ்சவங்க சின்னவங்க, அந்த நடைமுறை இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள், தற்போது நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிற இயந்திர அறிவியல் உலகில் நீ வயசெல்லாம் இங்கே வந்து ஒரு தொழிலில் பாருங்கள், நம்மளோட சின்ன வயசு அதிகமாக படிச்சிருப்பார், நம்முடைய மேலதிகாரியாக இருப்பார், அதனால அவர் நம்மளை வேலை வாங்கிட்டு இருப்பார். நம்மளை விட பத்து பதினஞ்சு வயசு சின்ன பையனாக இருப்பான், சின்ன பொண்ணாக இருப்பாங்க, அவங்க வந்து நம்மளை வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. காரணம் அவங்க நிறைய படிச்சிட்டாங்களாம், தொழில் திறமை அதிகமாக இருக்குது, அதனால நம்மளை வேலை வாங்குறாங்க. அப்போ இங்கே வயசுக்கு மரியாதை இல்லை, தொழிலில் வந்து வயசுக்கு மரியாதை இல்லை, தொழிலில் இங்கே உள்ள வாழ்க்கையில் பற்றி. அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அப்படி வேலை வாங்குகிற நடைமுறையே கிடையாது. அதனால் அங்கே வந்து வயசுக்கு மரியாதை, பெரியவங்கன்னா சின்னவங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தாகணும், சின்னவங்க வந்து பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்தே ஆகணும். அங்கே வந்து நீ எந்த வகையில் உயர்வானவர், எங்கே அங்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் யார் பெரியவங்க அப்படின்னா வயசில் பெரிய, வயசு அதிகமானாலே நீங்கள் பெரியவங்க தான். உனக்கு உங்களுக்கு வயதை கணக்கிட்டு தான் நீங்கள் யார் பெரியவர், நீங்கள் யார் சிறியவர் அப்படிங்கிறதே சொல்லுவாங்க. அங்கே வந்து இந்த பதவிகளில் வந்து அரசியல்வாதி, முதலமைச்சர், இவர் தான் எம்எல்ஏ, இவருக்கு இவருக்கு எந்திரிச்சு அவர் வந்து அந்த மரியாதைலாம் அங்கே எல்லாருமே வந்து தங்கள் ஊரின் தலைவராக கா தலைவியாக பெண்கள் வந்து ஆட்சி செய்கிற பொறுப்பு பெண்களுக்கு ஒப்படைப்படும் ஒப்படைக்கப்படும். சுழற்சி முறையில் அனைத்து பெண்களுமே, அனைத்து வயது உடைய பெண்களுமே சுழற்சி முறையில் அவங்களுடைய குடும்பத்தை, கூட்டு குடும்பத்தை, தெருவை, ஊரை ஆட்சி செய்வதற்கான பொறுப்பு சுழற்சி முறையில் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த மாதிரியான மரியாதையும் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதனால் அங்கே வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வயசு அதிகமானவங்க தான் பெரியவங்க, வயசு குறைவானவர்கள் சின்னவங்க. இன்னொன்று இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கணும், யாருக்கு வயசை எப்படி கணக்கிடுறது? பெண்களுடைய வயது கணக்கெடுக்கிற முறை வேறு, ஆண்களுடைய வயது கணக்கெடுக்கிற முறை வேறு. ஒரு பெண் பிறக்கும்போதே பெரியவராக பிறக்கிறார், ஒரு ஆண் பிறக்கும்போது குழந்தையாக பிறக்கிறார். ஒரு பெண் பிறக்கும்போது அவளுடைய வயது நூற்றி இருபதிலிருந்து ஆரம்பித்து ஸோ வருடங்கள் செல்ல செல்ல குறைந்து கொண்டே போக வேண்டும். ஒவ்வொரு வருஷம் போகும்போதும் குறைஞ்சிக்கிட்டே போகணும். நூற்றி பத்தொம்போது, நூற்றி பதினெட்டு அப்படின்ட்டு ஒரு பெண் பிறந்து நூற்றி இருபது வருஷம் கழிச்சிச்சுன்னா அவளோட வயசு ஒன்று இல்லைன்னா ஜீரோ, சைபர், பூஜ்ஜியம்.
நூற்றி இருபது வருஷம் கழிச்சு. ஆனால் ஒரு ஆண் பிறக்கும்போது அவனுடைய வயது ஒன்று, அவன் ஒரு வருஷம் கழிச்சுன்னா ரெண்டு. பிறக்கும்போது ஒரு வயசு ஒரு வயசு கிடையாது, பிறந்து ஒரு வருடம் கழித்து தான் ஒரு வயசு, அப்புறமா ஒரு வருஷம் கழித்து ரெண்டாவது வயசு, அப்புறமா ஒரு வருஷம் கழித்து ஒன்று, அப்புறம் ரெண்டு, அப்படி வருஷங்க போக போக கூடிக்கிட்டே போகும். ஆனால் ஒரு பெண் பிறக்கும்போது பெரியவராக பிறக்கிறார், அம்மாவாக பிறக்கிறார். ஒரு பெண்ணை பெற்றெடுக்கும், ஒரு பெண் குழந்தை பெற்றெடுக்கும் போது அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த அந்த பெண் இருக்கார்ல, மகளாக மாறிவிடுகிறாள். அந்த பெண் குழந்தை பெண் குழந்தை தான் அம்மா. ஒரு அம்மா, ஒரு பெண் வந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தான்னா மகளாக மாறிவிடுவாள், மகளாக மாறிவிடுவாள். அதே பெண் வந்து ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கும் போது அம்மாவாக மாறிவிடுவாள். அதனால் வந்து இந்த உறவு முறை, பெண்களுடைய வயதை கணக்கிடுகிற முறை, அது கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வயது வயது அதிகமானால் அவங்க தான் பெரியவங்க. வயதை கணக்கிட்டு தான் நீங்கள் யார் பெரியவர்கள் யார் சிறியவர்கள் என்பதை கணக்கிட வேண்டும். பெண்களுக்கு ஆண்கள் அனைவருமே குழந்தைகள் தான். நீ நூறு வயசாக இருந்தாலும் சரி, நூற்றி இருபது வயசாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு ஆண்கள் அனைவருமே குழந்தைகள். ஆண்களுக்கு பெண்கள் அனைவருமே பெரியவர்கள். ஒரு வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, நூறு வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பெண்கள் அனைவருமே பெரியவர்கள் தான். இதையும் புரிஞ்சுக்கணும். வயதை கணக்கெடுக்கிற முறை என்பது இதில் கரெக்டாக இருந்தால் தான் பெண்கள் விடுதலை அடைய முடியும், சுதந்திரமாக வாழ முடியும். ஒரே மாதிரி பெண்களுடைய உணர்வுகள், பெண்களுடைய உணர்வுகள் வேறு, பெண்களுடைய கடமைகள் வேறு, வாழ்வியல் கடமைகள் என்பது வேறு, எல்லாமே வேறு வேறாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது வயசை மட்டும் ஒரே மாதிரி கணக்கிட முடியாது. பெண்களுடைய மனப்பான்மையே வேறு. பிறக்கும்போது அவர்கள் அந்த குழந்தை, பெண் ஒரு குழந்தை ஒரு பிறந்து ஒரு வருஷம் ஆன அந்த குழந்தை, பெண் குழந்தை கூட தன்னை பெரியவராகத்தான் தனது பெற்றோர்களை வந்து அதிகாரம் செய்து கொண்டிருப்பாள். அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படி நீங்கள் குழந்தைன்னு சொல்லி ஒரு வயசுன்னு சொல்கிறீங்க? அப்போ பெண் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அப்போ அந்த பையனுக்கும் அந்த ஆண் குழந்தையும் ஒரு வயசுன்னு தான் சொல்கிறாங்க, நம்மளையும் ஒரு வயசுன்னு தான் சொல்கிறாங்க. நம்மளை பார்த்தா நமக்கு பெரிய மனப்பான்மையோடு இருக்கும், பெரியவர் என்கிற மனப்பான்மையோடு நாம் இருக்கிறோம். ஆனால் ஒரு ஆண் குழந்தை அவன் குழந்தைங்கிற மாதிரி தெரிகிறான், அவனுக்கும் ஒரு வயசு எனக்கும் ஒரு வயசுனா அப்போ அவனுக்கும் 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 எனக்கும் என்ன வித்தியாசம்னு ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் கேட்பாங்க, பெண்களும் கேட்பாங்க. அதனால் பெண்களுடைய மரியாதை எப்படி எப்போ வரும் அப்படின்னா, பெண்களை வந்து அவங்க பிறக்கும்போது பெரியவர்களாக அவர்களை வ பார்க்க வேண்டும், வளர்க்க வேண்டும். அப்போ தான் பெண்களுக்கு மரியாதை வரும், பெண்களை பாதுகாக்க முடியும். பெண்களை சின்னவங்க ஒரு வயசு ரெண்டு வயசுன்னு கணக்கிடும்போது தான் பெண் குழந்தைகளை போட்டு அடிக்கிறாங்க. ஏன் பெண்களை போட்டு அடிக்கிறாங்க சின்ன வயசில் வளர்ப்பு என்கிற பெயரில், குழந்தை வளர்ப்பு என்கிற பெயரில் ஏன் அவங்கள போட்டு அடிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வயசு ஆமாம் ரெண்டு வயசு சின்ன பிள்ளை, அதுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க. அப்போ வயதை கணக்கிடுகிற முறை என்பது பெண்களை அவமானப்படுத்துவதற்கு தான் வழிவகுக்கும். அதுவே நீங்கள் அவங்கள வந்து பெரியவங்க, அவங்க வயசு நூற்றி இருபது, ஒரு பெண் பிறக்கும்போது அவளுடைய வயதை நூற்றி இருபது என கணக்கிடும் பொழுது அந்த பெண் குழந்தை பெரியவராக நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பெண் குழந்தை என்ன பண்ணுவாங்க, பெற்றவங்கள போட்டு அடிப்பாங்க, பெற்றவங்கள போட்டு வளர்ப்பாங்க. ஏன் அதை பண்ணுற, இதை ஏன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரம் செஞ்சிட்டு இருப்பாங்க. அந்த அதிசயத்தை நீங்கள் பார்க்கணும். நாமெல்லாம் பார்க்க முடியாமல் போச்சு, நமக்கு அறியாமையின் காரணமாக அந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்க முடியாமல் போச்சு. இனிமேல் வரும், இனிமேல் பார்ப்பீங்க. இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் அப்படி தான் இருப்பாங்க. பெற்றோர்களை அதிகாரம் செய்கிறவர்களாக அந்த பெண் குழந்தைகள் இருப்பாங்க.
ஆனால் அந்த ஆண் குழந்தைகள் எப்படி இருப்பாங்கன்னா, பெற்றவங்க கிட்ட குழந்தைகளாக நடந்துப்பாங்க. வாங்க போங்கன்னு சின்ன வயசுலேயே வாங்க போங்கன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ப அந்த ஆண் குழந்தைகள் அவர்களை இடையூறு செய்யாமல் நீங்கள் வளர்த்தால் அந்த குழந்தை அந்த குழந்தையை வளர்க்குற மாதிரி வளர்க்கணும். சும்மா போட்டு மாடு மாதிரி அடித்தா அந்த குழந்தைகள் வந்து பெற்றவங்களே வா போ வா போன்னு தான் சொல்லுவாங்க. சில ஆண்கள் ஆண்கள் பார்த்திங்கன்னா பெற்றவங்கள வா போன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, சின்ன வயசில் அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். சில ஆண்கள் பார்த்திங்கன்னா, நிறைய ஆண்கள் பெற்றவங்கள வா போ, வாமா போம்மா, எப்பா வாப்பா, ஏன்ப்பா இவ்வளோ நேரம், நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த, நீ வந்து அம்மா நீ வர்றியா இல்லையா அப்படின்பாங்க. ஒருமையில் தான் கூப்பிடுவாங்க. காரணம் என்னென்னா, சின்ன வயசில் அந்த பெற்றவங்க குழந்தை வளர்ப்புங்கிற பெயரில் அந்த ஆண் குழந்தைய போட்டு ரொம்ப அடிச்சிருப்பாங்க. அதனால தான் அவங்க அப்படி கூப்பிடுறாங்க, ஒருமையில் கூப்பிடுறாங்க. மரியாதையை குறைச்சிட்டாங்க, உனக்கு இந்த மரியாதை போதும் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அதுவே அந்த குழந்தைகளை வந்து ஒரு குழந்தையை வளர்க்குற மாதிரி அவர்களை உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அடிக்கக்கூடாதுன்னு இல்லை, அடிக்கணும். அதே நேரத்தில் நமக்கு அதாவது அவமானப்படுத்துகிற மாதிரி அடிக்கக்கூடாது. ஒரு ஆண் குழந்தையை அவமானப்படுத்துகிற மாதிரி அடிக்கக்கூடாது. அவர்களுடைய சுயமரியாதைக்கு மதிப்பு கொடுத்து அதே நேரத்தில் அடிக்க அடிக்கிறத கூட அந்த குழந்தைகள் ரசிப்பாங்க. அந்த ஆண் குழந்தைகள், நம்ம அம்மா ஏன் இன்றைக்கி அடிக்கவே இல்லை, நீங்கள் என்ன அடிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கோச்சிப்பான். அப்பாக்கிட்டையும் அப்பா என்ன அடிக்கவே இல்லை, ரெண்டு நாளாக அடிக்கவே இல்லை, இந்த வாரம் ஃபுல்லாக அடிக்கவே இல்லை, அவர் மேலே அவருக்கு என் மேலே என்ன கோபமோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அடியை விரும்புகிற இயல்பும் ஆண் குழந்தைகளுக்கு உண்டு. அதே நேரத்தில் நீங்கள் மாடு மாதிரி போட்டு கண்ணு முன்னு தெரியாமல் அவமானப்படுத்துகிற மாதிரி அடிக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு வந்து இதில் அன்பு இல்லை, பெற்றோர்கள் பெற்றோர்களிடம் பெற்றோர்கள் நம்மை அடிக்கின்ற அந்த முறையில் வந்து அன்பு இல்லை, பாசம் இல்லை, இதை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற அப்போ பெற்றோர்களுக்கு எதிரான உணர்ச்சி அந்த குழந்தைகளுக்கு வளரும். அப்புறம் வந்து என்ன ஆகும்னா மரியாதை குறைச்சிருவாங்க, வா போன்னு கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. உனக்கு இது போதும். சண்டை அதிகமாச்சுன்னா வாடா போடா வாடி போடின்னு கூட சொல்லுவாங்க. அது மாதிரி ஆண் குழந்தைகள் ஏன் வந்து பெற்றவங்கள வா போன்னு சொல்கிறாங்கன்னா அந்த மரியாதை குறைஞ்சி போச்சு, சின்ன வயசில் அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி வளர்த்திருப்பாங்க. அது மாதிரி பெண் குழந்தைகளை பார்த்திங்கன்னா அவங்க எப்படி கூப்பிடுவாங்கன்னா, இயற்கையில் இயற்கை விதிமுறைப்படி பெண் குழந்தைகள் வந்து தங்களுடைய பெற்றோர்களை வாடா போடா வாடி போடி இப்படி தான் சொல்லுவாங்க பெற்றோர்களை. ஏன்னா அவங்க தானே பெரியவங்க, பெற்றவங்க சின்னவங்க, குழந்தைகள் அவர் குழந்தைகளாக தெரிகிறார்கள். அதனால் அப்படி தான் கூப்பிடுவாங்க. அதுதான் சரி, அதுதான் இயற்கை விதிமுறை. இனிமேல் அதுதான் நடைமுறைக்கு வரும். இனிமேல் யார் தடுத்தாலும் சரி இந்த நடைமுறையை யாரும் மீறவே முடியாது. நான் சொல்வது என்பது நான் சொல்லுகிற விதிமுறையை நான் ஒன்றும் நடைமுறைப்படுத்த போகிறதில்ல. நான் வந்து சொல்லிட்டேன், எனக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன், சொல்லிட்டேன், அவ்வளோதான், என்னுடைய கடமை முடிஞ்சு போச்சு. இது நாளைக்கு எதிர்காலத்தை பற்றி யூகித்து சொல்கிறேன், எதிர்காலத்தில் இதான் நடைமுறைக்கு வரும். இப்போ யாராவது இந்த இது என்னுடைய விதிமுறை, இதனுடைய நான் சொல்கிற கருத்துக்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் பயன்படுத்த பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இப்படி ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டியதான். எல்லோரும் அவங்களுக்கு தெரிஞ்ச நல்லதை சொல்ல வேண்டியதான். அது மாதிரி நான் சொல்கிறேன்.